ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 25ஆம் வசனம். அவரை சிலுவையில் அறைந்தபோது 3ஆம் மணி வேளையாய் இருந்தது. சுவிசேஷ புஸ்தகங்களிலே மார்க்கு மாத்திரமே இந்த நேரத்தை, இந்த வேளையை குறிப்பிடுகின்றார். ஆனால் மற்ற புஸ்தகங்களில் இது சொல்லப்படவில்லை என்றாலும் யோவான் புஸ்தகத்திலே 6ஆம் மணி வேளையிலே பிலாத்துவின் முன் நின்றபோது பிலாத்து ஒப்பு கொடுத்த நேரம், இதோ உங்களுடைய ராஜா என்று யூதர்களிடம் அவரை ஒப்பு கொடுத்திருப்பதாக சொல்கிறது. ஆகவே இங்கே 3ஆம் மணி நேரத்திலே சிலுவையிலே அறையப்பட்டார். எப்படி 6ஆம் மணி நேரத்திலே அவர் பிலாத்துவின் முன் நின்றிருக்க முடியும் என்று பார்ப்போமானால், மார்க்கு சொன்ன நேரம் யூதர்களின் கால நேரப்படி இருக்கின்றது. அதாவது யூதர்களுடைய நேரம் காலை 6 மணிக்கு துவங்குகிறது. ஆகவே 3ஆம் மணி வேளை என்பது காலை 9 மணி அளவிலே அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். ஆனால் பிலாத்து சொல்லிய நேரமோ ரோமர்களுடைய நேரப்படி இரவு 12 மணிக்கு துவங்கியது. காலை 6 மணிக்கு அவர் பிலாத்துவின் முன் நின்று இவ்வாறு சொல்லப்பட்டார். ஆக இயேசு கிறிஸ்து நமக்காக அவமானப்பட்டு, பாடுபட்டு, சோதிக்கப்பட்டு, சிலுவையில் அறைவதற்கு முன்னரும் சரி, சிலுவையிலே அறைந்த பின்னரும் சரி, அவர் நமக்காக எடுத்துக்கொண்ட வேலை, நமக்காக எடுத்துக்கொண்ட நேரம் பல மணி நேரமாகும். ஏனென்றால் முந்தின நாள் இரவிலே அவர் பிடிக்கப்பட்டு அதிகாலையிலே கொண்டு வரப்பட்டு ஏறத்தாழ ஒரு 6-7 மணி நேரம் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்து அவரை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தினார்கள். இப்படிப்பட்ட பாடுகளை அவர் ஏறத்தாழ 12 மணி நேரம் சகித்தார். அதாவது நடு இரவு துவங்கி 9 மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டு 12 மணிக்கு முதல் அந்தகாரம் சூழப்பட்டு 3 மணியிலே அவர் ஆவியை விடுமுறையிலும் அவர் ஜனங்களுக்காக கொடுத்த நேரம், ஜனங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக, ஜனங்களுக்கு இரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாடுபட்ட நேரம் ஏறத்தாழ 12 மணி நேரமாயிருந்தது. இன்றைக்கு நாம் அவருக்கு எவ்வளவு நேரம் கொடுக்கிறோம்? ஏனென்றால் நேரத்தை பற்றி வேலையை பற்றி சொல்லுகின்ற சுவிசேஷ புஸ்தகம் இதுதான். ஊழியக்காரர்கள் எவ்வளவு நேரம் கொடுக்கிறார்கள் என்றால், கர்த்தர் பேதுருவிடத்திலே சொன்னார், 1 மணி நேரம் எனக்காக விழித்திருக்க கூடாதா? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகமானது என்பதை. ஆகவே 1 மணி நேரமாவது ஊழியக்காரர்களிடத்திலே கேட்ட தேவன் இதை மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 37ஆம் வசனம் சொல்லுகிறது. பின்பு அவர் வந்து அவர் நித்திரை பண்ணுகிறது, அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். அவர் பிதாவிடத்திலே ஜெபித்து கொண்டிருந்த போது அந்த ஜெபத்தை இடையிலே விட்டுவிட்டு நாம் 1 மணி நேரம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக, ஊழியக்காரர்கள் 1 மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக எழுந்து வந்து தேவன் இப்படியாக ஒரு கட்டளையை இடுகிறார். ஆகவே இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்திலே கேட்பது, ஊழியக்காரரிடத்திலே கேட்பது, அவரிடத்திலே 1 மணி நேரம் ஐக்கியப்பட்டு இரு என்று. அந்த 1 மணி நேரம் அன்றைக்கு பேதுருவால் கொடுக்க முடியவில்லை, யோவானால் கொடுக்க முடியவில்லை, யாக்கோப்பினால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் பல மணி நேரம் கொடுக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனாலும் நமக்கு சோதனைகளும் பாடுகளும் உபத்திரவங்களும் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி என்றால், நாமே இப்படி என்றால், கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய விசுவாசிகள் எவ்வளோ நேரம் கொடுக்கிறார்கள் என்றால், அவர்கள் சிம்சோன் பாணிதான். சிம்சோன் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒரு விசை மாத்திரம் இறங்கும் என்று கேட்டானோ, அதே போல் இன்றைய தினம் விசுவாச பிள்ளைகள் ஒரு விசை மாத்திரம் ஒரு ஜெபம் பண்ணிவிட்டு காலை வேளையிலே, அப்பா இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், என்னை காற்றுக்கொள்ளும், என்னை ஆசீர்வதியும் என்று ஒரு விசை ஜெபம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இரவிலும் இந்த நாளை நடத்தினதுக்காக நான் நன்றியப்பா, நான் நித்திரை செய்ய போகிறேன், என்னை காத்துக்கொள்ளும், என்னை பலப்படுத்தும் என்று ஒரு விசேஷமும். இன்றைக்கு இப்படித்தான் கிறிஸ்தவர்களாகிய நாமும் ஊழியக்காரர்களாகிய நாமும் நம்முடைய தேவனுக்காக, உயிருள்ள தேவனுக்காக, ஜீவனுள்ள தேவனுக்காக, நமக்காக உறங்காமலும் அயர்ந்திடாமலும் இருக்கின்ற தேவனுக்காக நாம் கொடுக்கின்ற நேரம் வெகு நேரம். அவர் நமக்காக பாடுபட்டு 12 மணி நேரம் அவர் உயிரையே கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு நாளிலே நாம் அவருக்கு 1 மணி நேரம் கொடுப்பதற்கு கஷ்டப்படுகிறோம். நம்முடைய விசுவாச பிள்ளைகளோ ஒரு விசை நேரம் கொடுப்பதை மிக பெரியதாக கருதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய சத்துருவானவன் எப்படி இருக்கிறான் பாருங்கள். நாம் 1 மணி நேரம் கஷ்டப்பட்டால் அவன் 2 மணி நேரம் சத்ரு அவனுடைய தெய்வத்தை அவன் சொல்லி வணங்கி கொண்டிருக்கின்றான். எபேசு பட்டணத்தில் ஒரு பெரிய கலகம் வந்தது. ஏன் அந்த கலகம் வந்தது என்றால், அங்கே தியானாள் என்ற ஒரு விக்கிரகத்திற்கு மிகப்பெரிய ஆலயத்தை ஏறத்தாழ ஒரு 130 அடி, 130 மீட்டர் நீளம், 60 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு ஆலயத்தை கட்டி அங்கே தியானாள் என்ற பெண்ணுக்கு, அது விண்கலம், அது விண்வெளியிலிருந்து விழுந்த கல், அந்த கல் பெண் மார்பகங்களை கொண்ட திட்டு திட்டான உருவங்களை கொண்டிருந்ததினாலே அவளுக்கு தியானாள் என்று பெயரிட்டு அவளை வணங்கினார்கள். அவள் விளைச்சலை தருவாள், அவளை வணங்கினால், அவளை வணங்கினால் செழிப்பை தருவாள் என்று இன்றைக்கு அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். பவுலடியார் அந்த இடத்திலே போய், இது கைவேலையால் செய்யப்பட்ட தெய்வம், ஆனால் நம்முடைய தெய்வம் உயிருள்ள தெய்வம் என்ற சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஆண்டவர் நிமித்தம் அவர் பல அற்புதங்களை செய்தபோது அந்த ஜனங்கள் அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் அவர்கள் தட்டான்கள் அந்த தியானாள் உருவத்தை சின்ன வெண்கலத்திலே செய்து அதை வீடுகளிலே வைத்து வழங்கினால் அவர்களுடைய கழனியிலே விளைச்சல் பெருகும், அவர்கள் வீட்டிலே செல்வம் செழிக்கும் என்றெல்லாம் சொல்லி அதை விற்பனை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அப்படி வாங்கி தியானாலை வணங்கி கொண்டிருந்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டதினாலே அவர்களுடைய வியாபாரம் குறைந்து விட்டது. இப்போது யூதர்களை எதிர்த்து நிற்கிறார்கள். தியானாலை வணங்குகிற தட்டான் மற்றும் அவரால் ஏவப்பட்டவர்கள். பெரும் கலகம். இந்த கலகத்தை அடக்க அது செய்ய சொல்லுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள், நாங்கள் யூதர்கள், எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அலெக்சாந்திரியா என்பவனை அவர்களிடத்திலே அனுப்பி சமரசம் பேச சொன்னபோது, இவன் யூதர்தான், இவனும் அவனோடு சேர்ந்தவரான் என்று ஏற்றுக்கொள்ளாத போது அவர்கள் அந்த அலெக்சாந்தர் முன்பாக எபேசியில் இருக்கிற தியானாளே பெரியவள் என்று 2 மணி நேரம் உரக்க கத்திக் கொண்டிருந்ததை அப்போஸ்தலர் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலே 34வது வசனம் சொல்வதை நாம் பார்க்கலாம். அப்பொழுது யூதர்கள் அலெக்சாந்தர் என்பவனை முன்னிற்க தள்ளுகையில் கூட்டத்தில் சிலர் அவனை முன்னே இழுத்து விட்டார்கள். அலெக்சாந்தர் கையமர்த்தி ஜனங்களுக்கு உத்தரவு சொல்ல மனதாயிருந்தான். அவன் யூதன் என்று அவர்கள் அறிந்தபோது எபேசியருடைய தியானாலே பெரியவள் என்று 2 மணி நேரம் அளவும் ஜனங்களுக்கு எல்லாரும் ஏகமாய் சத்தமிட்டு கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு 12 மணி நேரம் பாடுபட்ட தேவனுக்கு ஒரு விசை தருகிறார்கள். ஊழியக்காரர்கள் 1 மணி நேரம் கொடுக்க யோசிக்கிறார்கள் என்பதுதான் வேதம் இன்றைக்கு சொல்லுகின்றது. ஆனால் நம்முடைய சத்ருவானனோ அவன் தெய்வத்தை 2 மணி நேரம் வணங்குகிறான், நம்மை விட அதிகமாக எடுத்துக்கொள்கிறான். யார் வெற்றி பெறுவார்? நம்மவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். ஏனென்றால் நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். அங்கே தியானாலை அவர்கள் ஆதரித்து மிக பெரிதாக ஆர்ப்பாட்டம் பண்ணி உரக்க கத்தினாலும் கர்த்தர் தன்னுடைய அதிசயத்தினாலும் அற்புதத்தினாலும் எபேசியர் பட்டணத்திலே பெரிய ஆலயத்தை நிறுவினார். அந்த ஜனங்களை மனம் திரும்ப கிருபை செய்தார். ஆகவே இன்றைக்கு நாம் எவ்வளவு நேரம் கொடுக்க வேண்டும், ஊழியக்காரர்கள் எவ்வளவு நேரம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய காலகட்டத்திலே இருக்கிறோம். இந்த உலகத்தை நோக்கி பார்க்காமல் உண்மையுள்ள தேவனை நோக்கி பார்க்க. சத்துருவானவன் 2 மணி நேரம் கொடுக்கும்போது நாம் அதைவிட அதிகமான நேரம் கொடுக்க வேண்டும் அல்லவா? இதை உணர்ந்து இன்றைக்கு தேவ சமூகத்திற்கு நாம் சிம்சோனை போல அல்லாமல், நாம் பேதுருவை போல அல்லாமல், நமக்காக பாடுபட்ட தேவனுக்கு, நமக்காக உபத்திரவங்களை அனுபவித்த தேவனுக்கு, நமக்காக சோதனைகளை சகித்த தேவனுக்கு நாம் இன்றைக்கு ஜெபத்திலே நேரத்தை கூட்டுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்குமுடைய ஜெபிக்கக்கூடிய நேரத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு உன்னதமான கருத்தை இந்த செய்தி மூலம் தந்திருக்காக ஸ்தோத்திரம். இப்படியாக உம்முடைய வருகை மட்டும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அதிக நேரம் நிறைந்திருக்க என் தேவனே நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய தயவுள்ள கரம் கூடவே இருக்கட்டும். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.